Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பர் vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் வெளியில் வெளியூர் கொஞ்சம் போகிற வேலை இருக்குது. அதுக்கு வந்து கிளம்ப போகிறோம். அதுக்கு தான் கொஞ்சம் லஞ்சுக்கும் அப்புறமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஏதாவது கிரேவி செஞ்சேன். இவங்க வெளியில் போனால் நான்வெஜ்ஜே சாப்பிடுவாங்க. எனக்குன்னா செட் ஆகுறதே இல்லை. எனக்கு நானாக செஞ்சாதான் எனக்கு பிடிக்குது. அதனால நான் வீட்டிலேயே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் செஞ்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு. சரி நான்வெஜ் செய்கிறேன்னு சொன்னமே ரெண்டு எல்லாருமே தலையாட்டிட்டாங்க. சரி நான்வெஜ் வந்து செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு சரி வாங்கிட்டு வந்தால் நான் வந்து சிக்கன் கிரேவியும் ஒரு இட்லி செஞ்சு சிக்கன் தண்ணி குழம்பு மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன்.
என்ன நான்வெஜ்?
இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, பிரியாணி செய்யுமா அப்படின்னு. கறி வாங்கிட்டு வந்தது பிரியா பிரியாணிக்கு கிடையாது, கிரேவிக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க.
இந்தா இதில் விட்டு
ஆனால் அதில் வந்து பிரியாணி செய்ய அப்படின்ட்டாங்க. இப்போ அதே தான் நான் செய்ய போகிறேன்.
அந்த குட்டி குட்டி கறியில் பிரியாணி செஞ்சு குழஞ்சு போகணும். அம்மா நான் கேட்டேனாம்மா? இல்லையிலாம்மா, நான் நல்லவ தானம்மா.
இல்லை, அதனால சரி அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்ருக்கேன். கூட வந்து வேலை செய்யலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்து நிற்க வச்சிருக்கேன்.
ஆமாம்
வெங்காயம் வந்து இப்போ நல்லாவே இருக்கிறது இல்லை தெரியுமா, உரிக்கவே முடியல.
ஆமாம், உரிக்க முடியல. மணி உரிச்சுக்கிறியா?
நான் உரிச்சு, நீ பெரிய வெங்காயம் உரிச்சு வெட்டிடு, அதுதான் ஜிஞ்சர் சிக்கன்.
நான் பெரிய வெங்காயம் உரிக்கிட்டா? ஜிஞ்சர் சிக்கன் செய், அதான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னென்னு சொல்கிறாங்க பாருங்க, என்னையவே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்கப்பா.
அம்மா இல்லைம்மா,
நான் சமைக்கிறதுக்கு ஒன்று நினச்சிட்டு வருவேன், அங்கேருந்து நினச்சிட்டு வருவாங்க.
சால்னா வேணாம், தனியா.
என்னை வந்து அப்படியே ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே என்னை குழப்பி நானே என்ன செய்ய வந்தேன்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நான் லூஸ் மாதிரி நின்றுட்டு இருப்பேன். அந்த மாதிரி குழப்பி விட்டுறாங்கப்பா.
ஐயோ பாவம்.
நான் முதல்ல கிரேவி குழம்புன்னு செய்யலாம் அப்படின்னு பிளான்ல இருந்து பிரியாணி வந்து குழப்பி விட்டு சரி குழம்பு ஒன்று இட்லிக்கு மட்டும் ஒரு தண்ணி குழம்பு செஞ்சிடறேன், உங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்துறேன்ட்டு வந்தேன்.
இல்லை இல்லை, அது வந்து
இப்போ வந்து இதெல்லாம் சால்னாலாம் செய்யாத ஜிஞ்சர் சிக்கன் செய்யுன்னு சொல்லிட்டு அதுதான்
ஆ கிரேவிமா, ஜிஞ்சர் சிக்கன் வேணாம், கிரேவி செய், அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டா. பிரியாணிக்கு நல்லா இருக்கும், இட்லிக்கு நல்லா இருக்குமா?
ஆ நம்ம சாப்பிட்றது தான், எதுவாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்றது.
ஆ
அதுக்கு இது நல்லா இருக்குமா அப்படிலாம் இல்லை.
ஏய், இட்லி செஞ்சு கறி குழம்பு மேலே ஊற்றி சாப்பிட்ற டேஸ்ட் வேற எங்க இதுலையாச்சும் இருக்கா?
கரெக்ட் தான். சரி ஓகே, நான் டூ இன் ஒன்னாக இருக்கும்னு சொன்னேன். ஆ
நான் நீ என்னைய குழப்பி விடாத விடு. நான் எதில் என்னை என் மூளை எதில் நிற்கிதோ அதே தான் செய்.
அம்மா நான் என்ன கொடுத்தா சாப்பிட தருமா? அஸ்மக் மாதிரி கேக் போட்டு தரமா? அம்மா உனக்காக கண்ணீர் சிந்தி எப்படி வேலை பார்க்குறேன் பாருமா. அம்மா பாரு,
ம்
மேக்கப் கலைய போகுது, பார்த்து கண்ணீர் சிந்து.
மேக்கப்பே போடல, நான் லிப்ஸ்டிக் போட்டு தானே போட்டேன்.
இல்லையே, இன்னைக்கு மூஞ்சி கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது. ஒரு கோட்டிங் போட்டு
இல்லை குளிச்சேன்.
ஏன்னா இல்லை லைட் இல்லை எக்ஸ்ட்ரா லைட் எரியுதுல, அதனாலயா இருக்குமா?
ஆமா நான் நல்லா தேய்ச்சி குளிச்சேன். அம்மா அந்த மாவு, அம்மா அந்த
எக்ஸ்ட்ரா கோட்டிங்.
ம் ம் அஸ்மாக்கு வந்து நான் ஒரு மாவு அரைச்சி கொடுக்குறேன் பார்த்தீங்களா?
மாவோட எஃபெக்ட் தான்மா தெரியுமா?
அந்த மாவு வந்து அவள் முகத்துக்கு வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த கா முகத்துலலாம் வந்து ஒரு மாதிரி சின்ன தழும்பு மாதிரி வெள்ளை வெள்ளையா அப்படியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை, போயிடுச்சு அந்த மாவு போட்டது.
ஆமா அதை அம்மா எடுத்து கோகோ பித்துன்னு ஒன்று போட்டு போட்டு என் மூஞ்சி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் இப்போ வந்து எதுவுமே போடுறது இல்லை இல்லைம்மா.
அம்மா என்ன கொடுத்தேன் நான் எப்போ?
மாமா எடுத்து அது அம்மா எடுத்து கோகோ பித்து அந்த மாதிரிலாம் போட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நான் அம்மா போடாத அப்படின்னு
ம் அது என்னமோ சீரம் சொல்லி என்னென்னமோ நான் சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா. பட்டாதான் திருந்துவேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
நான் வந்து வாங்கிட்டோம், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பித்தேன். ஆனால் வேறு வழி, காசு கொடுத்து வாங்கினதை போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கே இங்கே ஃபுல்லாக ஒயிட் ஒயிட்டாக தேமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அதை மொத்த அது தீர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த அம்மா அரைச்சி கொடுத்த அந்த பாசிப்பயிறு மாவே போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நல்லா தான் இருக்குது. ஒரு டா அது என்ன ஒரு வெள்ளை மூஞ்சி எதுவுமே இல்லைல்ல, நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது.
ம், நல்லா கிளியர் ஸ்கின்னாக இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் கருப்பு ஸ்கின்னாக இருக்குது.
ஆல்ரெடி நல்லா கண்ணு வைக்கிறாங்கம்மா, உனக்கு கிளியர் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு.
என்னம்மா? ஐயோ அப்படியா, சரி விடு.
ஆ என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பிம்பிள்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும்.
ம் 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 எனக்கு
என்னோடய ஸ்கின் கிளியராக இருக்குல்ல, அதனால எல்லாத்துக்கும் தான். உன் மூஞ்சியே புள்ளி புள்ளியாக தான் இருக்கு, என் மூஞ்சி எப்படி கிளியராக இருக்குது?
எனக்கு சின்ன வயசுல எல்லாம் பிம்பிள்ஸ் நிறையா இருந்துச்சு.
அதான், ஆனால் என் மூஞ்சி கிளியராக இருக்கியா? அது ஒன்றும் இல்லை, நல்ல மனசு இருந்தாலே போதும் இந்த மாதிரி கிளியர்ஸ்.
நீ உங்கள் அத்தா உங்கள் நீ உங்கள் அத்தா ஃபேமிலி மாதிரி இருக்குல்ல, அதுதான்.
ஓ அப்படி.
ம் ம் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிம்பிள்ஸ்.
அப்போ அஸ்பக்குக்கும் கிளியர் ஸ்கின்னாக தான் இருக்குது.
ம் இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு அதெல்லாம் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன்.
சாச்சா மாமாக்கெல்லாம் பிம்பிள்ஸ் இருக்கும் தானே?
ம் சாக்கு அக்கிமு எல்லாருக்கும் தான். எங்கள் அம்மாவுக்குமே இருந்ததான், எங்கள் அத்தாவுக்கும் தான்.
உங்கள் அத்தாக்கு? பாட்டிக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது,
ஏன் பாட்டி சின்ன வயசுல இருக்கும்போது நீ பார்த்தது இல்லையா?
நான் பார்த்தது இல்லையே. மெலிசா வெட்டணும், நீ வாட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ வெள்ளி.
அம்மா என்ன அம்மா தெரியும்ல என்னோட ஸ்கில்ஸு.
ஆ அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன்.
போ போய் salna தாளிச்சு போ.
சால் நாட்டம் இருக்கேன், சால் நாட்டம் அடிக்கிறதாம்மா நான் போய்.
சாஷா சாஷா வேற பாவமாக உட்காந்துட்டு இருக்கு. இந்த காயத்ரி சாஷாவோட சோத்தை பூரா திங்கிதான். அம்மா நான் வெட்டுறேன் குருமா, சாஷாவோட தட்டில் தான் நான் சாப்பிடுவேன்னு. அங்கே பாருங்க பாவமாக படுத்துருக்கு.
பாவமாமா சாசா பாவமா இப்படிங்கிறா.
சாஷா நீ பாவமாடி, சாஷா குட்டி பாவமா, அச்சோ பாவமா.
அச்சோ பாவமா. இங்கே பாருங்க, காயத்ரிக்கு தனியாக வச்சிருக்கோம்.
இந்த கூப்பிடு.
இது காயத்ரி தட்டு, இது ஷாஷா தட்டு. எது காயத்ரி என்ன பண்றானா, இதை சாப்பிட மாட்டேங்கிறா. ஷாஷா எதுல சாப்பிட்றாலோ அதுலயே அவளும் வந்து சாப்பிட்றேங்கிறா.
ஆமா
ஷாஷா வந்து அந்த பவுல்ல போய் தண்ணி குடிச்சா அவ இந்த பவுல்ல ஏறி தண்ணி குடிக்கிறா. ரெண்டும் ஓவரா பண்ணுதுங்க, ரொம்ப ஓவரு.
ரொம்ப
ஐ வா.
இப்ப காயத்ரி வந்து காயத்ரின்னு போன சொன்னா போதும் கூ அவங்க அத்தா அங்க பேசிட்டு இருக்காங்களாமா, அங்க பாருங்க.
இந்த இருப்பார் காயத்தில் அங்கே இருப்பார். இந்த
அவளை கூப்பிட வேணாம்னு சொல்லுதுடி. அவளைய கூப்பிட வேணாமா காயத்ரியை, அத்தா வந்து காயத்ரியை கூப்பிட வேணாமா, அதனால இது குடுக்குடுன்னு ஓடுது.
அத்தா வந்து காயத்ரிக்கு சாப்பாடு போடக்கூடாதான்.
சாப்பாடு போடக்கூடாது அப்படியே கோவிச்சுக்கிட்டு அப்படியே அப்படின்னு பண்ணிட்டு இந்த ஸ்டெப்ல போய் அந்த பக்கமா திரும்பிட்டு நிக்கிறா. ரொம்ப கியூட்டா பண்ணுது சாசா குட்டி, சா ஜாலியா பண்றா.
இன்னைக்கு நல்லா டைம் பாஸ் இருங்க ரெண்டுக்கும் வச்சு.
ஆமா
என்னம்மா வெட்டிட்ட?
வேற என்ன வேணா என்னமோ ஒரு ஊந்துக்கிட்டு இருக்கிற.
நான் இவங்க இதை எடுத்துட்டு வெட்டலைனாலும் திட்டுறாங்க, நான் என்ன பண்றது?
அப்படிதான் சிரிப்பாங்க.
நீ எடுத்த லட்சணம் ததர்வர். ஓ
ஓட்டியா? சோடு போட்டி பார்க்கலாமா?
வா ஏங்க வா, சோடி போட்டு பார்ப்போம் வா.
சோடி இரு இரு, ஒரே நிமிஷம் இரு. ஒன்று வெட்டிருக்கியா? இது ஒன்றா? அம்மா வெயிட் பண்ணு. ஒன்று வெட்டிட்டியா? வெயிட் பண்ணு.
நீ தின்னா தான்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து அஞ்சு அஞ்சு புடி.
இன்னைக்கு எப்படிதான் சாப்பிடுவோம், மணி வேற ஆகிப்போச்சு. ஏக்கா ஊருக்கு போகணும்.
சரி ஓகேக்கா புடி. ஆ இது அஞ்சு அஞ்சு இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் வெட்டு?
இத்தனையும் தேவையே இல்லை அஸ்மா. ரெண்டு வெங்காயம் தான் வேணும் பிரியாணி தாளிக்கிறதுக்கு.
நீ அப்புறம் எதுக்கு நீ இவ்வளோ வெங்காயம் வெட்டின?
ஏன் பச்சடிக்கு சிக்கன் கிரேவி இது சால்னா செய்யறது.
நீ ஏன் ஒன்று தப்பு தப்பாக பண்ணிட்டு என் மேலே குறை சொல்றியாம்மா?
ம் ம் ம்
என்ன சிம்ரன் இது? போதுமா அம்மா? பச்சடிக்கு வேணும் எப்போ இருந்தாலும். இதை பச்சடிக்கா?
ம் நான் இது சால்னா த மசால் வத வதக்கு வறுக்கு.
வெங்காயத்தை பதுக்கி வைங்க.
வெங்காயம் திருடன்
எவன்டா அவன்?
ஒரு காலத்துல அஸ்முக்கு அப்படிதானே சொல்லு.
இதோ அவன் தான் வெங்காயம்.
ஆ வெங்காயம் உரிச்சு குழந்தையில அவன் என்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிச்சு உரிச்சு வச்சானா தின்னுக்கிட்டே இருப்பியா. வெங்காயத்தை எடுத்து எடுத்து தின்னுட்டே இருப்பான்.
அது சின்ன வெங்காயத்தவே திம்பானா.
சின்ன வெங்காயத்தை எடுத்து வாயில போட்டு உள்ள அமுக்கி வச்சிருப்பியான் பூரா.
அது ஏதோ ஒரு அதிசய பிறவியா இருக்கும் போல.
குழந்தை சின்ன வயசுல.
அம்மா இது வந்து பிரியாணி வச்சுக்கிறியா? இது வந்து நான் இதுக்கு பச்சடிக்கு வச்சிரட்டா?
ம் ஓகே
வயிறு பசிக்குது. ஓடு.
சரி வா, நான் எனக்கு இது இது தாளிக்கிறேன்.
அது எதுக்கு?
மசால் வதக்கி ஆற வைக்கிறேன். மசால் வறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் கசகசா. அடுத்ததாக ஒரு இருபது பல் பூண்டு. பூண்டு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிரிஞ்சளவையும் உடச்சி போட்டு சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு இதை நல்லா வதக்கிடுவோம். அடுத்து ஒரு தக்காளி, தேங்காய் வந்து ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம், லைட்டாக வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். மல்லித்தூள் தனியாக எடுத்து வை.
எப்படிம்மா தனியாக எடுத்து வைக்கிறது?
குழம்புக்கு வேணும் இல்லடி.
போதுமா?
போதும்.
கூட நான் விட்டுறேன்.
சரி வெட்டு. கொஞ்சோண்டு புதினாவும் கொடுத்துரு.
இந்தா புதினா.
சால்னாவுக்கு கொஞ்சம் புதினா போடணும்.
ஏன்?
போதும் போதும்.
ஓ நீங்கள் தேனிக்காரங்கள? தேனிக்கா தேனிக்காரங்க chicken kulambu கூட வட்டை கிராம்பு போடுவாங்க.
அரிசி சாப்பிடு.
ஏதோ இந்த ஊருக்கு வந்தனால எங்கள் அம்மா பரவாயில்ல.
ஏ பைத்தியம், எல்லா குழம்புக்கும் சிக்கு பட்டை கிராம் போட தாண்டி செய்வாங்க நான்வெஜ்ஜுக்கெல்லாம். நீ தான் ஒரு லூஸாக வளர்ந்துருக்க போ.
அப்போ நீ வந்து அப்போ உனக்கு தான் சமைக்க தெரியல. ஆமா
சரி, நான் வந்து சமையலை வந்து ஐயோ என்னைய விட யாரும் சமைக்குவாங்க அப்படி சமைக்க மாட்டாங்களா சொல்ல மாட்டேன். என்னைய விட எவ்வளவோ நல்லா சமைக்கிறவங்களாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. நான் ஏதோ நம்ம வீட்டு அளவில் ஓரளவுக்கு ருசியாக சமைக்கிற மாதிரி.
அப்படிலாம் இல்லை.
ம் நான் வந்து ஹோம் செஃப். ஸோ வீட்டில் மட்டும் சமைக்கிறேன், வீட்டாளுங்க சாப்பிடக்கூடிய அளவுக்கு ருசியாக என்னால் செய்ய முடியும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நல்லா பெரிய ஓ வேற லெவலில் நான் சமைக்கிறேன்லாம் சொல்லவே இல்லை உங்ககிட்ட. நான் எப்படி சொன்னேன் உன்கிட்ட?
நேற்று இது எட்டுன்னு தானேம்மா?
ஆள் மண்டையும் பாரு, அவன் வேணா டென்ஷன் படுத்திட்டே இருக்காங்கப்பா. எப்போ பாரு டென்ஷன் படுத்துறாங்க. எங்ககிட்ட எல்லாம் வாழ்றதுக்கு நான் இந்த சிம்னி ஏந்து தூங்கிடலாம் போல.
சின்னி தாங்காதுன்னு தெரிஞ்சு சாப்பிடாது.
ஐயோ தப்பா நினச்சிக்காதீங்க, சும்மா காமெடி. சரி, இப்போ நம்ம வந்து மசால் வந்து ஒரு ரக்கம் வதக்கி எடுத்து வச்சிட்டேன். அது ஆறட்டும். எப்படி ஆறுனதுக்கு அப்புறம் தான் அரைப்போம். அதுக்குள்ளேயும் நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப எல்லாரும் சொல்லி கொடுத்து ரொம்ப எல்லாருக்கும் அளவுகள்லாம் சொல்லி செய்கிறதில்ல. ஏன்னா நம்ம நம்ம நிறைய பிரியாணி செஞ்சுருக்கோம். அதனால நம்ம சேனல்லையே பிரியாணி அக்கச்சக்கமாக கிடக்கு. அரை கிலோ, ஒரு கிலோ, ஒருத்தருக்கு பத்து, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ அப்படின்னு நிறைய பிரியாணி இருக்குது நம்ம சேனலில். அதனால இது வந்து சும்மா அப்படியே போகிற போக்கில் செஞ்சுட்டு போயிடலாம். இது என்ன தெரியுங்களா? ஏ எதுக்குடி இத்தனை தண்ணி ஊற்றி வச்சிருக்க?
நான் ஒன்றும் இல்லை, கையை கழுவி விட்டேன்னா இப்படி ஆயிப்போச்சு.
ரகசியத்தெல்லாம் வெளியில சொல்லாதடி.
எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல அப்படிதான்மா பண்ணு.
அதுதான், என்ன இருந்தாலும் நம்ம சோசியல் மீடியால வெளியில சொன்னா கேவலமா நினைக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, பிரியாணியே செய்யல, அதுக்குள்ளேயே தயிர் பச்சடி ரெடி ஆயிருச்சு. இந்த வச்சுக்கோ, அங்க வை, மூடி வை, அவ்வளோதான். இப்போ தாளிச்சு விட்டுறேன் நான். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, புதினா மல்லித்தலை போட்டுருவோம்.
நல்லா மணக்குதே.
அடுத்து பச்சை மிளகா போட்டுருவோம். காரத்துக்கு ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன்.
அம்மா வெங்காயம் போடல,
வெங்காயம் போடல. நான் வந்து நம்ம எப்பயுமே நார்மலாக சாப்பாட்டுக்கு எவ்வளோ அரிசி ஊற வைப்போமோ அந்த அளவுக்கு தான் சீரக சம்பா வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அது கிண்டு நான் வந்து
நல்லா தெரியலனா
புரியுங்களா?
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துலாம். அஸ்மா வெட்டின வெங்காயம் பத்தலை.
அது வேணும்னே தான் என்ன தாளிப்பு சொன்னேன்.
ம் ம் இந்தா
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு நாலஞ்சு வெங்காயம் ஓகேவா?
ரெண்டே வெங்காயம் தேண்டி
சாரி, ரெண்டு வெங்காயம். நீங்க நாலு பேத்துக்கு செய்றீங்க, நாலஞ்சு. ஒரு ஒருத்தர் செய்றீங்கன்னா ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க.
எதையாவது ஒன்று ஏட்டி முட்டி சொல்லி விட்டுறது.
நாலஞ்சு பேர் நாங்கள் சாப்பிட்றதுனால நாங்கள் நாலஞ்சு நாலஞ்சு இந்தியா போட்டிருக்கோம்.
நல்லா வதக்கு, இல்லைன்னு வச்சுக்கோ வேலையை விட்டு தூக்கிடுவேன். ட்ரையல்ஸ் பார்க்குறேன். ஒன்று ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக செஞ்சு பார்க்கணும். நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த டைம் இதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ ஒரு புதுமை புது விதமாக ஒரு பிரியாணி செய்கிறேன். பிரியாணியில் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக
என்ன பிஹெச்டி பண்ண போறியா?
அப்படிலாம் இல்லை, சும்மா நானே ஏதாவது ஒரு லூஸ் தனமாக ஏதாவது செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து நல்லா வந்துச்சுன்னா அடுத்து வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சமையல் வந்து ப்ராப்பராக இந்த மசால் இந்த அளவுக்கு தான் போடணும், அப்படி தான் போடணும், அவங்க அப்படி போட்டாங்க நீங்கள் இப்படி போடுறீங்க, இது தப்பு சரி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் ஒரு விதமாக என்னோட ஸ்டைலில் ஒரு மசாலா போட்டேன்னா அஸ்மா வந்து அவளோட ஸ்டைலில் ஒரு மசாலா போடுவா, அதோட அளவுகள் வேற இருக்கும்.
அப்படி பார்த்தா
அந்த மாதிரி சமையலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒவ்வொரு விதமாக மாறிக்குவாங்க. இந்த குழம்புக்கு இதுதான் மசால் போடணும், நீங்கள் வந்து தப்பாக செய்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கதையே எங்கேயுமே கிடையாது.
அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் அப்படிங்கிறது அதுதான்.
ஆமாம், அதுக்காக தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மசாலா போடுறதுல தான் அந்த கைப்பக்குவம் இருக்கும். அந்த மாதிரி தான்.
எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு கைப்போக்கு. அது எப்படின்னா இதே சட்டியில இதே கரண்டியில இதே அஞ்சரை பெட்டியில இருக்க எல்லாத்தையும் எடுத்து தான் நானும் வந்து ஏதாச்சும் ஒன்று செய்வேன். அந்த மேகியா இருக்கட்டும், அந்த டீல கூட தானம்மா, அந்த டீல கூட அம்மா வைக்கிற டேஸ்ட் எனக்கு வராது. அம்மா போடுற அதே இது, அதே டீ பொடி, அதே வந்து சர்க்கரை, அதே பாத்திரம் தான் நானும் வைப்பேன். அதே மாதிரி தான் நானும் கேஸ் ஆன் பண்ணுவேன். எனக்கு அது மாதிரி வரவே வராது. மேகியா இருக்கட்டும், டீ வரட்டி கூட, ஏம்மா வரட்டி கூட நீ வைக்கிற மாதிரி என்னோடது இருக்காது. ஆனால் வேற வேற மாதிரி அது எது இல்லை.
இப்போ பரவாயில்ல, வரட்டி வைக்க கற்றுக்கிட்டேன்.
வர டீ வந்து நான் ஃபஸ்ட் நிறையா கசப்பு போட்டுருவேன். இப்போ போடும்போதே இவ்வளோண்டு போட்டு டீ தூள் இத்தினோண்டு போட்டுறேன். அது எங்கள் வீட்டில் எனக்கு டீ தீர்ந்து போச்சா, டீ தூள் தீர்ந்து போச்சா, இன்னும் இத்தினோண்டு போட்டு டீ வச்சா. அதனால எனக்கு நல்லா இருந்துச்சு டீ. அதை கூட எங்கள் அத்தா குடிக்கல.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஐயோ சிந்தி போச்சேன். அடுத்து சிக்கன் ஒரு கிலோ. ஒரு கை பை கை படலை. மசாலாவை இங்கேருந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு அந்த உள்ள மசாலா எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
அம்மா என்னம்மா இப்படி பின்வாங்க?
உண்மை அதுதான். பின்வாங்கல, அதை தான் நான் உண்மைதானே, அது பொய் இல்லைல்ல.
சரி இப்படி நான் செய்ய பிரியாணி தான் எப்படி?
தயிர் சேர்த்துக்கலாம் ஒரு நான் மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு. சிக்கன் வந்து
லெமன்
தக்காளி பவுடர்,
சிக்கன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் தயிர் வந்து பார்த்து இந்த தர தர.
லெமன்மா
பிரியாணி மசாலா தக்காளியே சொல்லலையா?
எங்கே வரு அடுப்பு எங்கே இருக்குது, சட்டி எங்கே இருக்குது பாரு.
அம்மா பிரியாணி மஸ்ட் தான்.
இதை தூக்கி அந்த பக்கம் வை, இதை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு இதை தூக்கி அங்கே வை. நான் சால்னா தாளிக்கணும், தூக்கிட்டு போ. பிரியாணி நல்லா இல்லைன்னா நான் பொறுப்பு இல்லை, இந்த பிரியாணி நான் செய்யலை.
பிரியாணி இந்த அடுப்பில் ம்
கறி வந்து குட்டி கறி பாவம் விட்டுரு, கொஞ்ச நேரம் வாங்கட்டும்.
ஆ குட்டி குழந்தை சிம்மில் வச்சுட்டாமா?
வேணாம் வேணாம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
அடுப்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கா? சால்னா
சால்னாவுக்கு தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் அரைச்சிக்கலாம். தாளித்து கறியெல்லாம் போட்டு வதக்கி வேக விடுவோம் இல்லையா, அது மாதிரி வேகட்டும், நம்ம போய் தாளிக்கலாம். எண்ணெய் எடு, ஒன்றும் இல்லை ஒன்றும்.
இது ஃபுல்லாக இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
சால்னா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு நூறு கிராம் எண்ணெய் காஞ்சதுமே நூறு கிராம் சின்ன வெங்காயம் சின்னதாக வெட்டியிருக்கேன். வெங்காயத்து கூட கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை மூணுமே சேர்த்துருக்கேன். கிண்டி விடு லைட்டாக. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இதில் பட்டைக்கிராம் போட்டு நான் தாளிக்கலை. என்ன காரணம் அப்படின்னா நம்ம முன்னாடியே மசாலில் போட்டு வதக்கியிருக்கோம், அதனால தான். முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கன், அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து உப்பு. அடுத்து நான் கறி நல்லா வதங்கினதும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்தை பொறுத்து மிளகாத்தூள். அடுத்து மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மசால் கலந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச மசால் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஊற்றுங்க, நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா கெட்டியாக தான் இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். நம்ம இதில் வந்து கறி கம்மியாக தான் போடணும். உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விட்டுறலாம். ஒரே விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுவோம். கடைசி நேரத்தில் பரபரப்பாக வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணுவோம்.
ரெண்டே விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். த தம்மு கிம்மு எதுவுமே கிடையாது, அப்படியே விட்டு ஆஃப் பண்ணி விட்டுறது தான். அவ்வளோதான், வேலை ஓரளவுக்கு முடிஞ்சு. இதுவும் கொஞ்சம் ஒரே விசிலு, இதுக்கு ரெண்டு விசில்.
இதை சொல்லியிருந்தா நான் அதுக்குள்ளே போட்டு வச்சிருப்பேனே.
எது வேணாம், அது ரொம்ப அழுகி போயிடுச்சு, அதனால தான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
சரி ஓகே.
அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டு கழுவுனா வேலை முடிஞ்சுது.
கழுவுனா வேலை முடிஞ்சு.
ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா சால்னா பாருங்கள் ரெடி. பரோட்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
அப்படி ஒரு மனம், அப்படி ஒரு பக்குவம் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கலரை பார்க்குறப்பவே அருமையாக இருக்குல்ல. ஹோட்டல் என்ன ஹோட்டல், நம்ம வீட்லேயே செமையாக செய்யலாம். இதே போல் நீங்களும் பரோட்டாக்காக இருந்தாலும் சரி, சப்பாத்தி, அப்புறமா பூரி, அதுக்கப்புறமா இட்லி, தோசை, இது எதுக்கு வேணாலும் இந்த மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்கு. எனக்கு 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 டேஸ்ட் வாங்க, டேஸ்ட் பாருங்க.
கரெக்டாக என்ன ஆச்சு தெரியுங்களா? சால்னா வந்து செஞ்சு முடிக்க கரெக்டாக இப்படி எடுத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னேன், கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. அவ்வளோதான், ஒரு வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சூப்பராக பிரியாணியும் பார்த்தீங்கன்னா ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே செஞ்ச மெத்தட் தான், பட்டை கிராம்பு மட்டும்தான் தாளிக்கல.
அம்மா இது சும்மா பிரியாணிமா, சூப்பராக இருக்கு.
இது சும்மா பிரியாணி.
சாப்பிட்டு பாரு,
ஆமாம், சும்மா நார்மலாக போய் எல்லாத்தையும் போட்டு அப்படி இப்படி வதக்குறதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் குலைவா செய்யணுன்றக்காகவே நிறைய தண்ணி, நான் எப்பயுமே ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்ற மாட்டேன். ஆனால் இன்றைக்கி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றி தான் பிரியாணி செஞ்சோம். ஏன்னா குலைவா வேணும் அப்படின்றதுக்காக.
சூப்பராக இருக்கு.
ம் சூப்பர் டேஸ்ட்டு, டேஸ்ட்டு சூப்பர். நீங்கள் வந்து சால்னா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது டிஃபன் செஞ்சீங்கன்னா அதுக்கு வந்து இந்த Salna best காம்பினேஷனாக இருக்கும்.
Chapati, puri, white rice.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான், இதோட வீடியோ முடிச்சிடலாம். பாய்.
Bye.